இனி வரும் வாழ்க்கையில் இன்பத்தை மட்டுமே நீ காணப்போகிறாய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை என்ன என்னவோ நடந்திருக்கலாம். அதை கண்டு ஒவ்வொரு நாளும் அஞ்சி பயந்து நீ நடுங்கி இருக்கலாம். ஆனால் இனி வரும் வாழ்க்கையில் அற்புதமான நிகழ்வை நான் அமைத்து தரப்போகிறேன். உன்னுடைய கடந்த காலம் உன்னால் மறக்க முடியாத காலமாக இருக்கலாம். ஏன் கண்ணீரும் கவலையுமாக கூட இருக்கலாம். ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்து தர உன் அம்மா நான் உன்னை தேடி வந்துவிட்டேன் தங்கமே. உனக்கு வாக்கு சொல்லத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதுவரை நீ கண்ட கனவு எல்லாம் நிறைவேற இல்லையே அம்மா என்று எப்போதுமே என்னிடம் வந்து சொல்லிக் கொண்டிருப்பாய். இனிமேல் நீ காணாத கனவு எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது செல்லமே. ஆம் தங்கமே, நீ நினைக்க முடியாத அளவிற்கு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. அப்படி ஒரு பொக்கிஷத்தை உனக்கு உன் அம்மா நான் கொடுக்க போகிறேன். இதுவரை உன்னை வேண்டாம் என்று நிராகரித்தவர்கள் எல்லாம் உன்னை தேடி வரும் காலத்தை நானே உனக்கு உருவாக்கி தருவேன் தங்கமே. நீ எந்த இடத்தில் அவமானப்பட்டு நின்னாயோ அந்த இடத்தில் நீ பெருமையாக கர்வமாக நிற்கப் போகிறாய். அப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு உன் அம்மா நான் கொடுக்க போகிறேன். உன்னிடம் பல தடவை சொல்லிவிட்டேன், கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. முடிந்ததை நினைத்து வருந்தினால் நடப்பதை உன்னால் சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவங்களை நீ மறந்துவிடு செல்லமே. இனி உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் சந்தோஷமான அனுபவங்களை மட்டுமே உன்னுடைய நினைவில் நீ வைத்து கொள்ள வேண்டும். மறக்க முடியாத சம்பவங்கள் எல்லாம் மனதில் புதைந்து கிடக்கிறதே, பின்பு எப்படி நான் சந்தோஷமாக இருப்பது என்று நீ நினைக்கிறாய். மறக்க முடியாது என்று ஒன்றுமே இல்லை. நிகழ்காலத்தில் சந்தோஷம் என்பது உன்னிடம் நிரந்தரமாக இருந்துவிட்டால் கடந்த காலம் உன் நினைவிலிருந்து காணாமல் போய்விடும். அது உண்மைதானே பிள்ளையே?
எதற்காக ஒவ்வொரு நாளும் என்னை வழிபட்டு அழைத்தாயோ அதற்காக செவி சாய்த்து உன்னை தேடி உன்னிடம் பேசுவதற்கு நான் ஓடி வந்தேன். நான் சொல்வதை கூட உன்னால் முழுமையாக கேட்க முடியுமா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில்தான் உன்னிடம் இந்த நொடி அன்பாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, காலங்கள் மாறினாலும் உன்னுடைய காத்திருப்புகள் மாறாது என்று நீ நினைக்கிறாய். நீ இதுவரை எதற்காக காத்திருந்தாயோ அது எல்லாம் உன்னை வந்து அடையப் போகிறது என்று உனக்கு வாக்கு சொல்லத்தான் உன்னை தேடி உன் அம்மா நான் வந்திருக்கிறேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே தங்கமே. உன் வாழ்க்கையில் இனி இனிமையான சம்பவங்கள் அரங்கேறப் போகிறது. அதை காண்பதற்கு ஆயிரம் கண்கள் அனைவருக்கும் வேண்டும் என்று உன் அம்மா நான் உன்னிடம் சொல்கிறேன். இதுவரை நீ பட்ட பாடு எல்லாம் உன்னை விட்டு போகப் போகிறது. நீ ஆனந்தத்தில் தத்தளிக்கப் போகிறாய். உன்னை கண்டு அனைவருமே இப்படி ஒரு வாழ்க்கையை நானும் வாழ வேண்டும், எனக்கும் கொடுக்க மாட்டாரா என்று கேட்கும் அளவிற்கு உன் வாழ்க்கை வசந்த காலத்தை நோக்கி செல்லப் போகிறது. அதற்கு காரணம் என் பிள்ளை நீ என் மீது அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைத்ததுதான் காரணம். ஒவ்வொரு நாளும் உன்னை யார் காயப்படுத்தினால் கூட, நீ வேதனையில் தத்தளித்தால் கூட என்னை வணங்குவதற்கு ஒரு நொடியும் நீ மறக்கவில்லை. இப்படிப்பட்ட என் பிள்ளையை நான் கஷ்டப்படுத்துவேனா என்ன? நிச்சயமாக மாட்டேன். அப்படித்தானே செல்லமே? வருந்தாதே. உன் வாழ்க்கை நிச்சயமாக நீ நினைத்ததை விட வண்ணமயமாக மாறும். உன்னுடைய உறவுகளை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயல்லவா? அத்தனை உறவுகளும் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. இதுவரை உன்னுடைய உறவுகள் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்திருந்தால் கூட இனிமேல் உன்னை புரிந்து கொண்டு உன்னிடம் வந்து சந்தோஷமாக பேசும் தருணம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையாவும் நல்லதாக மாறப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒளியை உன் அம்மா நான் கொடுக்க போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்து நிற்கும். நீ கேட்டதை